Pandian store serial next promo என்ன மாதிரியான ட்விஸ்டாக்க போகுதுன்னு பார்க்கலாம். ராஜு பயங்கர சந்தோஷத்துல வரட்டு எனக்கு தங்கமயிலு, அவளை எப்படியெல்லாம் வெறுப்பேத்துறேன் பாரு, இதுக்கு மேல நம்மளோட பேச்சுக்கு அவ வரவே கூடாதுன்னு சொல்லிட்டு ரொம்பவே ஆவலா ராஜு ஒரு பக்கமும் மீனா ஒரு பக்கமும் வெயிட் பண்ணிட்டு இருக்காங்க. ரொம்பவே ஈகரா. கரெக்டா அங்க வந்து தங்கமயிலு வராங்க. தங்கமயிலு வந்ததை பார்த்ததுமே உடனே ராஜு கிட்ட வந்து, இங்க பாரு, நீ நினைச்சது எல்லாமே நடக்குது, ரொம்பவே எனக்கு சந்தோஷமா இருக்க, நல்லா மாறி மாறி ஒருத்தர் மாத்தி ஒருத்தர் எல்லாம் வந்து ரொம்பவே ஹாப்பியா வந்து பேசிக்கிட்டு இருக்காங்க. உடனே ராஜி கிட்ட போயிட்டு தங்கமயில என்ன மாமா டியூஷன் எடுக்க ஒத்துக்கிட்டாரான்னு சொல்லி கேட்குறாங்க. தங்கமயில நீ என்ன நினைச்ச, அவர் ஒத்துக்க மாட்டாருன்னு நினைச்சியான்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. அப்படியெல்லாம் கிடையாது, நான் மாமா கிட்ட ஒரு முக்கியமான விஷயம் பேசணும்னு சொல்லிட்டு தங்கமயில உடனே ஓடி போறாங்க. அங்க போயிட்டு நம்ம பாண்டியன் கிட்ட வந்து, மாமா டியூஷன் எடுக்க அவங்களுக்கு நீங்க பர்மிஷன் கொடுத்தீங்களா, எதுக்காக மாமா கொடுத்தீங்கன்னு சொல்லிட்டு கேட்குறாங்க. உடனே நம்ம தங்கமயில கிட்ட பாண்டியன் வந்து, ஏன்பா அதுவும் நான் உங்ககிட்ட கேட்டு தான் செய்யணுமா, ஏன் விருப்பம், நான் என்ன செய்யணும்னு நினைக்கிறேனோ அதை நான் செய்கிறேன், இதில் உனக்கு ஏதாவது பிரச்சனையா? இல்லை மாமா அது வந்துன்றாங்க. இதில் எந்த பிரச்சனையும் கிடையாது, ராஜிக்கு என்ன விருப்பமாக இருக்கோ அதை அவ செய்யட்டும், மற்ற பசங்களுக்கு சொல்லி கொடுக்கறதுல ஒன்றும் எந்த தப்பும் இல்லைப்பான்னு சொல்லி சொல்லிட்டு பாண்டியன் சொல்கிறாங்க. பாண்டியன் சொன்னதை கேட்டு தங்கமயில பயங்கர கோபப்படுறாங்க. அதோட இந்த பிரமவை முடிச்சிருக்காங்க.